தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பட்டா, சிட்டா இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாடோட இ சர்வீஸ் வெப்சைட்டுக்கு போய் பார்ப்போம். அதே வந்து ஒரு பத்திரத்தை download பண்ணணும், அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் எடுக்கணும் அப்படின்னாலும் நான் வந்து டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டை யூஸ் பண்ணுவேன். பத்திரத்தோட வில்லங்கத்தை, ஒரு பட்டா, ஒரு டாக்குமெண்ட்டோட ஒரு வில்லங்கம் இல்லை ஈஸின்னு சொல்லப்படுற அந்த டாக்குமெண்ட்டை நான் download பண்ணுறனால டிஎன் ரெஜினெட் பார்க்கணும். ஒரு இடம் குறிப்பாக எங்கே இருக்குது, அதோட பட்டா என்ன, சிட்டா என்ன, அது யார் கூட யார் பேர் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டாக்குமெண்ட்டை நம்ம பார்க்கறதுக்கு இப்போ டிஎன்ஜிஐஎஸ் வெப்சைட் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடி 1960 அதுக்கப்புறம் வந்த டேட்டா எல்லாமே இருக்கும். அதுக்கு முன்னாடி டேட்டாலாம் 1020கள் டேட்டாவும் 1800களுடைய டேட்டாவும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அரசாங்க அலுவலகத்தில் தான் இருக்குது. அந்த டேட்டா நம்ம தேவைப்படும் போது அரசாங்க அலுவலகத்துக்கு, குறிப்பிட்ட அரசாங்க அலுவலகத்துக்கு சென்று அங்கே நம்ம ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஹார்ட் காப்பி அதை கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போது அந்த நடைமுறை போய் அதையுமே வந்து சாஃப்ட் காப்பியாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் ஆராய்ச்சி வரலாற்று ஆராய்ச்சி மையத்தில் அந்த ரிசர்ச் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய பழைய டாக்குமெண்ட்ஸோ இல்லை வந்து இனாமோட ரெஜிஸ்டரோ இல்லை வந்து உங்களுக்கு பழைய ஜிஓ, கவர்மெண்ட்டோட ஜிஓ ஆர்டர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னாலும் அது எல்லாமே ஒரே தளத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் தமிழ்நாடோட ஆவண காப்பகம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தோட வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் வந்து எல்லா டேட்டாஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நம்ம எப்படி டேட்டா எடுக்கணும் அப்படிங்கிற ஃபுல்லாக சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி லாகின் ஐடி பேஜஸ் தான் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த ரெஜிஸ்டர்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய name, father or spouse name கொடுத்துங்க, mobile number, email ID, captcha கொடுத்துங்க. இமெயில் ஐடி தான் அங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இமெயில் ஐடி கொடுத்ததோடனே இமெயில் ஐடிக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் அட்ரஸ் வந்து கேட்கும், உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்கும். அந்த அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயிலுக்கு வந்து லாகின் ஐடியும் பாஸ்வேர்டு வந்துடும். லாகின் ஐடிங்கிறது நத்திங் பட் உங்களுடைய மெயில் ஐடி தான் லாகின் ஐடி. அதோட பாஸ்வேர்டுமே வந்து உங்களுடைய மெயிலுக்கு வந்துடும். ஸோ மெயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். ஸோ லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் இங்கே வந்துடும், இந்த டேஷ்போர்ட். ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கு 3 பிரிவுகளாக கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் இப்போ நான் சொல்லிடுறேன் என்ன அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் இப்போ தான் டாக்குமெண்ட்ஸை நிறைய அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரு குறிப்பிட்டபடியே டாக்குமெண்ட்ஸு குறிப்பிட்ட ஏரியா இல்லை குறிப்பிட்ட மாவட்டங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து ஈரோடை பார்க்கணும்னா ஈரோடு டைரெக்டாக டிஸ்ட்ரிக்டாக இருக்காது, அது கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் வந்து ஈரோடாக காமிக்கிற மாதிரி காமிக்கும். ஸோ அதனால பெரிய ரீஜனை செலக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈரோட்டுக்குள்ளே வந்துடலாம். அதே மாதிரி சேலம் சுற்றி இருக்கிற தருமபுரி, கிருஷ்ணகிரிங்கிற மாவட்டமெல்லாம் இருக்காது. அதனால சேலம் செலக்ட் பண்ணிங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லாம் எடுத்துக்கலாம். சென்னைங்கிறது மாதிரி சென்னையை சுற்றி இருக்கிற சில மாவட்டங்களை வந்து வெறும் சென்னைன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி மதுரையை சுற்றி உள்ள சில மாவட்டங்களை வந்து மதுரையை மட்டும் மையமாக வச்சு பண்ணியிருப்பாங்க. அதனால மதுரையை செலக்ட் பண்ணிங்கன்னா மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களை எல்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இதில் 3 பிரிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது, ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டருங்கிறது வந்து உங்களுடைய பழைய டாக்குமெண்ட், தாய் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்களா, 1950 40க்கு மேலே இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம்.
உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா போதும், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட் உங்களுடைய மாவட்டம் ஃபுல்லாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்தந்த இடம் இதுங்க போனது அப்படிங்கிறத ஒரு மூலப்பத்திரம்னு சொல்கிற அந்த பத்திரங்கே இருக்குது. அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஈரோடு மாவட்டத்தோட மூலப்பத்திரம் எடுத்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்னென்ன வாய்க்கால்கள் எங்கெங்கே இருக்குது, அந்த நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன வாய்க்கால்கள் எங்கெங்கே இருக்குது, எது வந்து நீர்வழி பாதை, எது வந்து நடைபாதை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பழைய பத்திரத்தில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதையும் நீங்களே download பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நீங்கள் download பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்லேயே வரும். இனாம் ரெஜிஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த இடத்தை வந்து இனாமாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட் எல்லாம் பழைய டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் போய் பத்திரப்பதிவு ஆஃபீஸில் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து மாத கணக்கில் வெயிட் பண்ணி அதை காசு கட்டி வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டை பொறுத்தவரையிலும் இது வரலும் வந்து எல்லாமே ஃப்ரீயாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம், download பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இனாம் ரெஜிஸ்டர் போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த மாவட்டம் எந்த இது அதையும் நான் சொல்கிறேன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. கவர்மெண்ட் ஜிஓஸ், கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஜிஓ பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி காமன் ஜிஓஸும் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த நிலத்தை பற்றியான நிலத்தை பற்றி, எஜுகேஷனை பற்றி, ஃபைனான்ஸை பற்றி, அந்த மாதிரி நிறைய ஜிஓஸ் வந்து கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. கவர்மெண்ட் ஆர்டரில் பழைய ஜிஓஸை ரெஃபரன்ஸாக காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த ஜிஓ உங்களால் எடுக்க முடியாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நீங்கள் இந்த ஜிஓ நம்பரையோ இல்லை அந்த எந்த கேட்டகரியில் அந்த ஜிஓ வருதோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜிஓவையும் download பண்ணி உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டருங்கிறத கிளிக் பண்ணிடலாம். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த OSR records அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இருக்காது. ஏன்னா பழைய காலத்தில் உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதுலேருந்து உட்பிரிவுகள் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று இருக்காது. ஆனால் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குது. கோயம்புத்தூர் கீழே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ஸ் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மதுரைங்கிறதே மதுரான்னு தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் மாற்றங்களும் இருக்கும். அதையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுங்க. இப்போ டைரெக்டாக இந்த நேமுமே இருக்காது. இப்போ ஈரோடு மாவட்டங்கிறதே முதல்ல பெரியார் மாவட்டம் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த மாதிரி கீவேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, பழைய மாவட்டத்தோட பேர் எல்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டே எடுத்தீங்க அப்படின்னா ரெக்கார்ட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் கோயம்புத்தூரில் நான் எந்த தாலுக்கா எடுக்க போகிறேன், இங்கே இருக்குது பாருங்கள். பவானி, கோயம்புத்தூர், தர்மபுரம், தாராபுரம், ஈரோடு, கரூர், கொள்ளேகால், பல்லடம், பொள்ளாச்சி, சத்தியமங்கலம், உடுமலைப்பேட்டை. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஈரோடு வரதுனால ஈரோடு செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் வந்து எந்த வில்லேஜை செலக்ட் பண்ண போகிறீங்க, அந்த வில்லேஜு கீழே நீங்கள் எந்த இது வேணால் எடுத்துக்கலாம். இப்போது வில்லேஜோட பேரே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற பேர்லேயே இருக்குமானா கொஞ்சம் அந்த பேர் வந்து மருகி இப்போ புது பேராக வந்திருக்கு. அதனால் பழைய பேர் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எங்களுடைய கிராமம் பொன்முடி அப்படிங்கிறத சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிராமத்தோட சர்வே டேட்டா ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது. ஸோ அதை வியூ கொடுத்தீங்க அப்படின்னா வியூ என்க்ளோசர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது கொஞ்சம் download ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அந்த டேட்டாவோட சைஸை பொறுத்து download ஆகிறதுக்கு இப்போ பெரிய ஊரை கொடுத்துட்டீங்க, சின்ன ஊரை கொடுத்தீங்கன்னா டேட்டா ஓரளவுக்கு ஈஸியாக ஆயிடுது. கொஞ்சம் பெரிய ஊரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டேட்டா download ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுது. அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஒன்ஸ் டேட்டா உங்களுக்கு வந்து ரிட்ரைவ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி பழைய டேட்டா தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக உங்கள் ஊரை பற்றியோ இல்லை வந்து உங்களுடைய வில்லேஜை பற்றியோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் பற்றியோ ஃபுல்லாகவே நீங்கள் படிக்கலாம். இந்த ஏரியா எவ்வளோ இருக்குது, இந்த ஏரியாவில் என்னென்ன சர்வே நம்பர் இருக்குது, எவ்வளோ வில்லேஜஸ் இது கவர் பண்ணுது, எவ்வளோ செட்டில்மெண்ட் ஃபீல்டு ஏரியா எவ்வளோ இருக்குது, என்னென்ன சர்வே நம்பர் வந்திருக்கு, யார் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட மேப்புமே உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இதோட மேப்புமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர்கள், அந்த சர்வே நம்பர்ஸ் எங்கெங்கே யார் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறதுமே ஃபுல் டேட்டாவுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து உங்களுக்கு ஈவன் நீங்கள் ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்துக்கு போனீங்கனாலும் கிடைக்கிறது, அதை வாங்குறதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டேட்டா வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக அந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இப்போ கிடைக்கிறதுனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து நீங்கள் download பண்ணி யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் பழைய பழைய டேட்டாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். என்ன அந்த ஃபுல் இது இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதை நீங்கள் தாய் பத்திரமா வச்சுட்டு பின்னால் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸையும் சர்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி OSR data. So OSR டேட்டாங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர் IR அப்படின்னு சொல்கிற இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா IFR Inam fair register பண்ணிட்டீங்கன்னா அதனால அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு மாவட்டத்தை வட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் முதலே சொன்ன மாதிரி நான் வந்து எங்களுடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். எங்களுக்கும் இதே மாதிரி என்க்ளோஷர்ஸ் வரும். ஸோ இங்கேயும் நீங்கள் download பண்ணிவிட்டு இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர் கீழே என்னென்ன ஊர்கள் இருக்குது, என்னென்ன யார் யார் வந்து இனாமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டேட்டாஸ் வந்துமே இங்கே உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் download பண்ணி அதை வந்து நீங்கள் download பண்ணி ஃபுல்லாகவே ரீட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இனாம் ஃபேர் ரெஜிஸ்டருங்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஜிஓஸ் எடுக்கணும் அப்படின்னா ஜிஓஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜிஓஸ் வந்துடும். ஸோ இது வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டோட ஜிஓ உங்களுக்கு வேணும், அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஜிஓவில் எந்த இயரில் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஜிஓ எடுக்கணும். 1907லேருந்தே உங்களுக்கு வந்து இருக்குது, இப்போதைக்கு இருக்குது. இதை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால இந்த வெப்சைட்டை பொறுத்தவரையிலும் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். டெய்லியும் அப்டேஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைத்த டேட்டா வந்து இன்றைக்கி கிடைக்கலைனாலும் ஒரு 5-6 நாள் கழித்து மறுபடியும் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருங்க. இந்த டேட்டா வந்து அப்டேஷன்லேயே இருக்குது. ஸோ இப்போ 1907 வந்து எனக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஜிஓஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜிஓஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஜிஓஸை நீங்கள் வந்து download பண்ணி படிச்சுட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு குறிப்பிட்ட ஒரு இப்போ டாக்குமெண்ட்டில் 1924 இருக்கிற ஒரு ஜிஓஸ் வேணும், ஏன்னா அதை கோட் பண்ணி ஒரு லெட்டர் எனக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் அந்த ஜிஓ download பண்ணணும் அப்படின்னா அந்த ஜிஓ ரெக்கார்ட்ஸில் வந்துச்சு அந்த டிபார்ட்மெண்ட் என்ன டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு எந்த இயர்னு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த இயரில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஜிஓஸ் வந்துச்சோ அந்த ஜிஓஸ் எல்லாமே இங்கே வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஃபுல்லாக download ஆயிரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபுல்லாகவே படித்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற இது. சில இது வந்து இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்காங்க, போக போக எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிடுறோம்னு சொல்கிறாங்க. ஹோப் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறையா வீடியோஸ் வந்துட்டு இருக்குது. அதனால நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க.
அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய இன்ஃபர்மேஷன், அப்பார்ட் ஃப்ரம் வீடியோஸ் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கிறோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.